பாதுகைக்கு ஏற்பட்ட சங்கடம். விஷ்ணு வந்து என்ன செய்வாராம், வந்த உடனே வைகுண்டத்துக்கு வந்த உடனே கிரீடத்தை கழட்டி ஒரு இடத்துல வச்சுட்டு அவருடைய காலணியை வெளியிலே விட்டுட்டு வருவாராம். அப்போ அந்த கிரீடம் என்ன செஞ்சுச்சான், அந்த காலணியை பார்த்து சிரிச்சதாம். நீ பாரு உன்னுடைய இடம் எது, என்ன எங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய பெருமை தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த கிரீடம் கேட்டுச்சான். அப்போ அந்த பாதுகைக்கு செருப்புக்கு வருத்தமா இருந்துச்சான். உடனே விஷ்ணு வந்த உடனே வருத்தப்பட்டு சொல்லிச்சான், இப்போ வந்து நானும் உங்களுக்கு உதவியா தான் இருக்கேன், உங்க கால்கள் எல்லாம் பாதுகாக்கிறேன், ஆனா அந்த கிரீடம் என்னை பார்த்து இப்படி ஏளனம் செய்யுது அப்படின்னு சொன்ன உடனே பெருமாள் என்ன சொன்னாராம், நீ வருத்தப்படாத, உனக்கு உரியது கிடைக்கும், நீயும் எனக்கு உதவி நிறைய செய்யற அப்படின்னு சொல்லுவார். அடுத்த பிறவியில அவர் அந்த ராமரா வரும் பொழுது, அதனாலதான் அந்த பரதன் வந்து என்ன செஞ்சாராம், அந்த பாதுகைய அரியணையில வச்சாரு. ராமர்கிட்ட போய் காட்டுல வாங்கிட்டு வந்து அரியணையில வச்சு அதை அவருடைய ராமருடைய பிரதிநிதியா அவர் ஆட்சி செஞ்சார். அப்ப கிரீடம் எங்கேயோ போயிருச்சு, எங்க இருந்ததுன்னு தெரியல. ஆக ஒரு பாதுகை கூட தன்னுடைய குறைய சொன்னான்னு சொன்னா கடவுள் என்ன செய்யறாரு, நிவர்த்தி பண்றாரு. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய குறைகள் அவர் கேட்க மாட்டாரா? ஆனா அது நியாயமானதா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நாம புரிஞ்சுக்க வேண்டியது.